நன்மைக்கு மட்டும் வாருங்கள். இந்த நன்மைக்கு மட்டுன்ற வாருங்கள்ன்ற ஒரு இதை வந்து பார்த்தோன்னா ஒரு தாரக மந்திரமாக நம்ம எடுத்துக்கணும். நன்மைக்கு மட்டும், நன்மைக்கு மட்டும், நன்மைக்கு மட்டும். நான் வந்து எப்படின்னா ஒரு 20 21 வருஷம் என்ன மனசுக்குள்ளே இதே சொல்லி நிற்கும். யாருக்குன்னா நான் பாடி பேசி நிற்கும் உள்ள மனசுக்குள்ளே நன்மைக்கு மட்டும், நன்மைக்கு மட்டும், நன்மைக்கு மட்டும். ஏன்னா நம்ம இந்த விஷயங்கள் சொல்ல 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 நன்மைக்கு மட்டும், நன்மைக்கு மட்டும் போது நம்ம உடம்புல வந்து அது என்ன ஆகுன்னா, எந்த ஒரு விஷயத்த நம்ம ஒரு மந்திரங்களே அப்படிதான் மடக்கி மடக்கி சொல்ல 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 அது என்னன்னா பிரபஞ்சத்துக்கு போய் அது மாதிரி திரும்ப நமக்கே வரும். நம்ம என்ன விதை போடுறோமோ அதுதான் நமக்கு முளையும். நம்ம என்ன கற்றுக் கொடுக்குறோமோ அதுதான். நல்லது கற்றுக் கொடுத்தா நீங்கள் போய் நல்லது செய்வீங்க. நான் இதே கெட்டது சொல்லி கொடுத்தோன்னா கெட்டது தான் செய்வீங்க, வேறு வழி இல்லை. அப்போ நன்மைக்கு மட்டும் நன்மைக்கு மட்டும் நம்ம சொல்ல சொல்ல நம்ம உடம்புல இருக்கிற எல்லா விஷயங்களும் நன்மைன்ற ஒரு இதில் கொண்டு வந்துடும். அதனால் உலகத்தில் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து நிறைய மந்திரவாதி இருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கிறாங்க. இப்போல்லாம் வந்து மாந்திரிக பயிற்சி யாராவது எடுத்தா இந்த மாதிரி யாராவது கூட்டம் வர்றதை பார்த்துக்கிறீங்களா? எங்கேயுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் என்னைக்கு வெளியே வந்தேன்னா அன்னிலேருந்து எல்லாரும் ஸ்டாப் ஆகிட்டாங்க. எத்தனையோ பேரெல்லாம் நிறைய வீடியோக்கள் எல்லாம் போட்டாங்க. இந்த மாதிரி ஒரு 40 50 பேர், 70 பேர், 90 மலைலாம் இன்னும் நிறைய வந்துக்குவாங்க. கிட்டத்தட்ட இப்போ 90 80 பேர். இதுங்க எவ்வளோ 1.5 மாதம் ஒரு மாதத்துக்கு ஒன்று, ஒவ்வொரு மாதத்துக்கும் 60 70 பேர் உருவாக்கினுக்கிறோம். அப்போது இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா நன்மை. அந்த நன்மைன்ற வார்த்தையை நான் பயன்படுத்துறதுனால தான் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து தேடி வராங்க. இல்லைன்னா எங்கிட்டையும் வருவாங்களா? அட போடா, இவனும் ஒரு ஃப்ராடு, இவனும் கெட்டது அது இதுன்னு சொல்லி வர மாட்டாங்க, அப்படியே நின்றுவாங்க. அதனால் அந்த நன்மைன்ற ஒரு வார்த்தையினால்தான் நானும் இந்த இடத்துல இவ்வளோ உக்காந்து குருவாக இருக்கிறேன். பேர் புகழ் எல்லாமே கிடைச்சதுக்கு அதான் சொல்கிறேனே, இன்றைக்கி இது ஒரு வார்த்தை தான். இந்த ஒரு வார்த்தையை நான் அன்றைக்கி போய் எடுத்ததுனால தான் இன்றைக்கி வந்து அன்றைக்கி ஒன்றுமே கிடையாது. நான் வந்து சாதாரண ஒரு மனிதன் இருக்கும்போது என்னால் முடிஞ்சது அட்லீஸ்ட் ஒரு மந்திரம் போட்டுனேன், ஒரு விபூதி கொடுப்பேன், இதுதான் பண்ணியிருந்தேன். அந்த விபூதி அந்த மந்திரங்கள் கூட நான் நன்மைன்ற ஒரு விஷயத்தை அப்படியே ஒன்று ஒன்றா பண்ணி பண்ணி கொடுக்க கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக எல்லா மக்களும் ஒன்று ஒன்றா சேர்ந்து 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 பல்லாயிரம் பேர் பல்லாயிரம் பேர் குணப்படுத்தியிருப்பேன். ஒரு நாளைக்கு இல்லைன்னா 40 பேர் 30 பேர் கண்ட்ரோலே கிடையாது. எல்லையற்ற ஜனங்கள் வந்து பார்த்துனுக்குன்னா இதுக்கெல்லாம் காரணம் நன்மை. அந்த நன்மைன்ற ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தினால்தான் இன்றைக்கி இந்த உலகத்தில் நான் இவ்வளோ ஒரு அந்தஸ்தோடு வந்திருக்கிறேன், குருன்ற பட்டம் கிடச்சிச்சு. அதே மாதிரி எல்லாருக்குமே இந்த சக்தி எந்த தெய்வம் கொடுக்குமா? ஒரு மனிதன் வந்து இங்கே குரு இல்லாமல் எந்த கலையும் சித்தியாகாது, குரு இல்லாமல் எதுவுமே பலிக்காது உண்மையாக சொல்ல போனால். ஆனால் அதையும் மீறி எனக்கு கொடுத்துருக்குறாங்கன்னா இது ஒரு பெரிய அதிசயம். இதுக்கு காரணம் என்னன்னா அதுதான் நன்மை, அவங்க மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை. அதே மாதிரி இந்த உலகத்தில் யாரும் இப்போ இல்லாமல் போயிட்டா போடா நம்ம இவனுக்கே குருவாக நின்று சாதிக்கலான்னு கூட அவங்க இறங்கி வந்துட்டாங்க. எனக்கெல்லாம் குருன்றது விநாயகர் தான், அடுத்து காளி. அப்புறம் வந்து விநாயகருடைய மனைவி வந்து நீல சரஸ்வதின்னு வாங்க, அந்த அம்மா தாயார். அதுதான் வந்து எனக்கு ரொம்ப வந்து எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா உலகத்துலேயே நிறைய பேருக்கு தெரியாது அந்த அம்மா. நம்ம அந்த அம்மா தான் அங்கே விக்கிரகமாக வைக்க போகிறோம். பெரிய லெவலில் உச்சிஷ்ட கணபதினு ஒரு சிலை வைக்க போகிறோம். அந்த அம்மா வந்து பக்கத்தில் மடி மேலே உக்காந்து இருப்பாங்க. அவங்க வந்து மனைவி, விநாயகருடைய மனைவி. அந்த அவதாரம் தான் இங்கே மூலஸ்தானம் வைக்கிறோம். கிட்டத்தட்ட அந்த அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினாங்க பாருங்கள், அதே சிலையில் 7 அடி பீடத்தோட 9 அடி உற்சவர் இங்கே பெருசாக கட்டுறோம். அது சிலை செய்கிறதுக்கே 14 மாதம். அந்த செதுக்குறாங்க பாரு, அவங்களுக்கு செதுக்கிறதுக்கே 13 லட்ச ரூபா அது கூலி. இன்னும் தனி கல், ஏன்னா அயோத்தியில் ஃபேமஸ் ஆச்சு பாரு, அதே கல் தான் இங்கே வைக்கிறேன். அந்த சிலைலாம் வந்துட்டால் பயங்கரமாக பேர் வரும், பயங்கரமான ஒரு சக்தி அது. ஏன்னா ராமர் கல், கிருஷ்ணா கல்லெல்லாம் வசி சக்தி அதிகம், பேசும், அந்த கல்லே பேசுன்றது ஒரு ஐதீகம். அந்த மாதிரி இது. அந்த அம்மையார் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி, மூலிகை பற்றி இல்லை மற்றவங்கள பற்றி இல்லை நம்மளை யாராவது ஒருத்தர் இது பண்ணுறாங்கன்னா கூட வந்து டக்குன்னு சொல்லிடுவாங்க. அப்படியேப்பட்டவங்க அம்மா. அந்த அம்மா தான் நமக்கு குருவாக இருப்பாங்க. காளி, விநாயகர் இவங்க தான். மற்றவங்களாம் குரு. மற்ற யாராவது குருன்னு நான் அமைக்கணும்னா ஒன்றும் கிடையாது. இனிமேல் யாராவது இதில் இருந்தால் ஒருத்தர் அமைச்சிக்கிறேன் நான். நல்லவங்களாக இருந்தால் எனக்கும் மேலே அவங்க மந்திர சக்தி இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, அவங்கக்கிட்ட ஜாலம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏமாற்றணுன்ற எண்ணம் இல்லாமல் நேர்மை, நன்மை, வெறி பிடிச்சி பயத்தில் இதில் யாராவது ஒருத்தர் அவங்க நான் எனக்கு குரு, அவ்வளோதான் ஒரே வார்த்தை. எனக்கு வந்து நான் குரு தேர்ந்தெடுக்கணும் பார்த்தல, நான் எப்படி தேர்ந்தெடுக்கிறேன்னு சக்தி தேவையில்லை, அவங்கக்கிட்ட தெய்வம் தேவையில்லை. நம்மளை போல் ஒரு நன்மைன்ற ஒரு இது, நமக்காக வாழாமல் பிறருக்கு வாழன்ற அந்த எண்ணம் இருக்கிறவங்க தான் எனக்கு குரு. அந்த மாதிரி நான் ஆசைப்பட்றேன். நானும் காசியிலேருந்து அயோத்தி, எல்லா இடத்துலையும், அசாம் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு இன்னும் எனக்கு குரு கிடையாது. நானும் தேடி தேடி சலிச்சு போய் இனிமேல் குரு தேடுற வேலையை விட்டு போட்டு இவங்களே வச்சுட்டேன். அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் உங்களுக்கு வந்து ஈஸியான முறையில் கிடைச்சிருச்சு. குருன்றது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. எல்லா அனுபவமும் இல்லாமல் ஆக முடியாது. நான் தமிழே கூட்டி கூட்டி ஒழுங்கா தப்பு தப்பு தான் படிப்பேன். தமிழே தப்பு தப்பாக தான் படிப்பேன். வார்த்தைகள் மாறி மாறி படிப்பேன். ஒழுங்கா கூட பேரை எழுத மாட்டேன். அந்த லெவலுக்கு இருக்க இந்த முறை கணபதி எங்கே கொண்டு வந்திருக்கிறார் பார்த்துங்களா? உலகத்திலேயே வந்து அதை தான் சொல்லிட்டேனே, இந்த உலகத்திலே கணபதிக்கு நிகர எந்த சக்தியும் கிடையாது. இதுக்கு முன்னெல்லாம் கணபதி பற்றி யாருக்குமே தெரியாது. நான் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ தான் எல்லா மந்திரவாதியும் கணபதி உபாசனை. சும்மா போனவொடனே காளி தூக்கி கொடுத்துருவாங்க, வராகி, பைரவர் இப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க. சும்மா கணபதி மந்திரம் மட்டும் சொல்லுன்னுவாங்க. ஆனால் கணபதிக்காக உக்காந்து கிளாஸ் எடுத்து அவரை சித்தி பண்ணாதான் அந்த உலகத்தில் பெரிய கொண்டான நம்ம ஆரம்பித்த பின்னாடி தான் இப்போ இதுனாங்க. இன்றைக்கெல்லாம் கூட பத்தாது கணபதி கிளாஸ் எடுக்கணும்னா, அந்த அளவுக்கு அவர் இது இருக்குது. அதனால் வந்து நம்ம நன்மைன்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தினா இந்த உலகத்தில் எல்லாமே சாதிக்கலாம். பின்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்குதா? வாய்ஸ் சரியாக போச்சா இல்லை உன்னை எதனா ஏற்றணுமா?
போதுமா? அடுத்து நாம் தாய் தந்தை பக்தியோடு வணங்க வேண்டும். எப்பவுமே வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த உலகத்தில் வந்து பார்த்தோன்னா முதல் கடவுளே தாய் தந்தை தான். அந்த தாய் தந்தைக்கு நிகர வேறு எந்த கடவுளும் கிடையாது. என்னை பொறுத்தவரையும் இவங்கெல்லாம் கூட அப்புறம்தான். என்னை பொறுத்தவரையும் மாதா பிதா குரு தெய்வம், குருக்கும் அடுத்து தெய்வம். அப்போது கடைசியாக தான் இருக்கிறாங்க இவங்களே. அப்போது நம்ம முதல்ல வந்து தாய் தந்தை முதல் கடவுள். அந்த தாய் தந்தை வந்து நம்ம எப்படி நேசிக்கணும், எப்படி வணங்கணுன்றது மக்களுக்கு நிறைய ஒரு விஷயங்கள் இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம தாய் தந்தை உயிரோடு இருக்கும்போது சரி கவனிக்கிறதில்ல, இறந்துட்டு பின்னாடி போகிறது, நல்லா சரக்கு ஊற்றுறது, ஆடம்பரம் பண்ணுறது, பிரியாணி ஆக்கிறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறது, என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. உயிரோடு இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு வந்து பார்க்காம இறந்த பின்னாடி பார்த்து என்ன பிரயோஜனம்? அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. சரி, அப்படியே கூட இருக்கு ஒரு தாய். அந்த தாய் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறாங்க, நம்மளே கருவில் வந்து பார்த்தோன்னா 3 மாதம் இருக்கும் போது இருந்தே நம்ம 1 மாதம் 2 3 மாதம் ஆயிடுச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த தாய் வந்து பார்த்தோன்னா அந்த சாப்பிட்ற சாப்பாடை கூட பார்த்து சாப்பிடுவாங்க. சூடாக சாப்பிட்டா உள்ள இருக்கிற குழந்தைக்கு எதனா பிரச்சனை வந்துடுமா, எதனா அதனா அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை இந்தானிக்கு திரும்பி படுத்தா குழந்தை எதனா ஆயிருமா, இந்தானிக்கு திரும்பி படுத்தா எப்படி இதாயிருமா. இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தாய் வளர்த்துறாங்க. எவ்வளோ நம்ம என்ன பண்ணுறோம், பிறந்த உடனே அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு உயிர் போய் உயிர் வரும். அந்த தாய் ஒரு குழந்தை ஈண்டெடுத்து நல்லா வளர்த்தி அந்த குழந்தை என்ன பண்ண அடிக்கும், கக்கா உக்கார மூக்கு எல்லாத்தையும் நம்ம கஷ்டப்படாமல் சிந்தி அதை நல்லா வளர்த்தி நல்லா கொண்டு வருவோம். கொண்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ரசிப்போம். பசங்க நல்லா படிக்கணும், படிக்கிறதுக்காக நம்ம போய் அங்கங்கே கடை வாங்குறது, அங்கங்கே இது பண்ணுறது, இன்றைக்கெல்லாம் உழைக்கிறது, இப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு லாஸ்ட்டு ஒரு நிலைமை கொண்டு வந்தால் நம்ம கொடுக்குற பரிசு என்னென்னா அந்த பிள்ளைகள் உடனே என்ன செஞ்சிட்டேன்னு ஒரே வார்த்தை தூக்கி போட்டுருவாங்க. அடிக்கிறது என்ன, பிள்ளை திட்டுறது என்ன, தாய்மார்களை அப்படியே தகாத வார்த்தைகள்லாம் நிறைய பேர் திட்டுறாங்க. இதெல்லாம் வந்து தேவையாக சொல்லு பார்க்கலாம். உலகத்தில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு தாய் தந்தையுடைய அருமை கிடைக்கிறதில்ல. அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தாய் தந்தை ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா நம்மளால் போய் பாருங்கள், நம்ம ஒழுங்கா கழுவுறது கூட கழுவுறதில்ல, ஒரு கை கால் கழுவ மாட்டோம். ஒரு கக்கா உட்காந்துட்டு அவங்களால முடியலன்னா கூட வா போகணுங்க, இல்லைன்னா கொண்டு போய் ஆசிரமத்தில் விட்டுறோம். இல்லை நம்ம வந்து பொண்டாட்டி கட்டிக்கணும் என்ன பண்ணுறோம், பொண்டாட்டி பேச்சு கேட்டு நம்ம அம்மாவை விட்டுறோம். இல்லை அம்மாவை விட்டுட்டோம்னா என்ன பண்ணுறோம், அம்மாவை வச்சுக்கின்னு இந்த அன்றைக்கி பொண்டாட்டி முறிக்கிறா. இது ஒரு விஷயம் இருக்குது. உலகத்தில் எப்படி இருந்தாலும் இப்படி இருந்தாலும் வாழ முடியல, ஏகப்பட்ட கஷ்டம் மனிதனுக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே கரெக்டாக ஆணும் பெண் இருந்தாங்களே அந்த உலகத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி அந்த தாய் தந்தை அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை கொண்டு வந்து இந்த உலகத்துக்கு வெளியே கொண்டு வரும்போது என்ன பண்ணுறாங்க தெரியுமா, அந்த பிள்ளைகள் ஆம்பளை பசங்க பேண்ட் சட்டை போட்டுக்கிறது, ஒரு பைக்கை எடுத்துக்கிறது, உடனே போயிட்டு அங்கே யாராவது ஒரு பொண்ணு இருந்தால் அப்படியே மடக்கிறது, மடக்கி முடிஞ்ச வரையும் லவ் பண்ணி அவனை இழுத்துன்னு ஓடிடுறது. இந்த பொண்ணுங்க என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டு வளர்த்துவாங்க, எவ்வளோ பார்த்து பார்த்து ரசித்து படிக்க வைக்கிறது. இதுங்க என்ன பண்ணுறதுங்க, அப்படியே அவங்க பின்னாடி போயிடுது. அங்கே போய் நம்ம அழுந்து ஓன் நின்றா அப்பா முக்கியமாக வரவன் முக்கியம்னா எனக்கு இவன் தான் முக்கியம்னும். இதுங்களுக்கெல்லாம் எங்கே போய் நம்ம அறிவுரை சொல்கிறது, என்ன பண்ணுறது?
எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்தி இன்றைக்கி போய் தாய் தந்தை எனக்கு முக்கியம் இல்லை, இவன் தான் முக்கியம்னு. அப்படியே உங்களுக்கு அப்படின்னு நினச்சின்னா நம்ம அப்படியே விட்டுக்கலாமே. அந்த மாதிரி இது இருக்கும். சரி, அதுவும் மீறி வாழ்ந்து என்ன அவங்க அப்படியே சந்தோஷமாக்குறாங்க. இன்றைக்கி முக்கால்வாசி யார் கேட்டுக்கிறாங்க? நம்மளை மாதிரி ஆட்கள்கள் தான் வந்து லவ் பண்ண ஓட்டேன், கல்யாணம் ஆச்சு, பிரச்சனை, 3 மாதம் நல்லா இருப்பாங்க, 4வது மாதம் போட்டு உதைப்பாங்க, இல்லை பிரச்சனைகள் வரும். ஏன்னா வீட்டை விட்டு வந்த யாரும் கேட்கறதுக்கு நாதி இல்லை. இந்த மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தாய் தந்தை வந்து நம்மளை ஈண்டு எடுக்கிறாங்க. நம்ம அந்த தாய் தந்தைக்கு என்ன நம்ம செய்யணும், அதுதான் நம்மளுடைய கடமை. நீங்கள் இன்றைக்கெல்லாம் போயிட்டு சம்பாரிச்சிட்டு வரங்க, அந்த தாய் தந்தை என்ன எதிர்ப்பாங்கன்னா அன்பை ஒரு 4 வார்த்தை பேசினா போதும். அம்மா சாப்பிட்டியாம்மா, உடம்பு எப்படி இருக்குதும்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதை விட்டு போட்டு நம்ம என்ன பண்ணோம், கண்டுக்கவே கண்டுக்கிறதில்ல. அப்போ என்ன ஆகும், அது ஒரு நமக்கு குற்றமாகும், கர்மம் வினையாகும். எல்லாமே எங்கே இருக்குது? நம்ம கிட்ட தானே இருக்குது கர்மா, வேற எங்கேயாவது இருக்குது? இந்த மாதிரி நம்ம தாய் தந்தை ஒழுங்கா பார்க்காததுனால, இல்லை நம்ம அப்பா அம்மா தாய் தந்தை பார்க்கறதுனால அந்த தாயுடைய வேதனையும் தந்தையுடைய வேதனை அடையும் போது அது என்ன ஆகுன்னா அந்த பிரபஞ்சத்துக்கு போய் நமக்கு கர்மாவாக மாறுது. அப்போது கர்மாவை மாறும்போது என்ன ஆகும், இந்த மாதிரி தாய் தந்தை ஒழுங்கா பார்த்துக்காதவங்க மக்கள் இடையில நன்மை இல்லாமல் அவன் அவனுக்கு துன்புறுத்தல் இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு கர்மங்கள் சேரும்போது தான் நமக்கு அந்தந்த பிரச்சனைகள் உருவாகுது. அதனால தான் நமக்கு பிறக்கும்போது கடவுள் எல்லாத்தையும் 100% கல்வி ஞானம் எல்லாமே சேர்த்தி தான் படித்தாங்க. நாளடைவில் நம்ம கர்மாவில் அது எல்லாமே தடைப்பட்டு போகிறோம். அப்போ அப்படியேப்பட்ட தாய் தந்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா தினமும் காலையில் ஆசீர்வாதம் வாங்குங்க. உயிரோடு இருந்தால் ஆசீர்வாதம் இங்கே வாங்கிங்க. அப்படி இல்லைன்னா மனசார மனக்கணக்கில் தினமும் தூங்கி எழுந்து இது பண்ணிங்க. முதல்ல பூஜை பண்ணும்போது மாதா பிதா குரு தெய்வம் நம்மதே அந்த மனசார நம்ம நினச்சிக்கணும். அந்த மாதிரி பண்ணிங்க. அதே மாதிரி இந்த தாய் தந்தை வந்து நம்ம பூஜை பண்ணுறது முன்னே போய் கூட நீங்கள் எல்லாரும் போய் அவங்கவுங்க பால் அபிஷேகம் உயிரோடு இருக்கிறவங்க பண்ணிவிட்டு இந்த பூஜை ஆரம்பிச்சிங்கன்னா உடனே சித்தியாகும். ஏன்னா நான் வந்து இதெல்லாம் எப்படி இதெல்லாம் எனக்கு தோணுச்சுன்னா, நான் பூஜை பண்ணும்போது இதெல்லாம் எனக்கு சொல்லுவாங்க. தாய் தந்தை நான் கூட சரி ஒழுங்கா அப்பெல்லாம் எல்லாம் யாராக இருந்தாலும் தாய் தந்தை கொஞ்சம் அப்போ இப்படி இப்படின்னு பணம் கொடுக்கலன்னா திட்டு இதுன்னுவான். அப்போல்லாம் யோசிக்கும் போது அப்போ சொல்லுவாங்க, இந்த தாய் தந்தையை நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இதுன்னு நான் சொல்ல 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 அந்த தாய் தந்தையை வணங்க வணங்க நம்ம என்ன ஆச்சுன்னா அவங்க மனம் போக போக தானாக அந்த தெய்வம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எங்கே இருக்குது கடவுள் வர்றதுக்கு வழி நம்ம கிட்டே இருக்குது, கர்மா போக்குறதுக்கு வழி நம்ம கிட்டே இருக்குது. வேற எங்கேயும் நீ போகணுன்னு அவசியம் கிடையாது. பரிகாரத்துக்கு போகிற, ஜோசியம் போகிற, அதுக்கு போகிற, கடலுக்கு போகிற, கங்கைக்கு போகிறேன், இதெல்லாம் போனாங்கன்னா வேஸ்ட்டு தான். ஆக மொத்தம் நம்ம கிட்டே இருக்குது. நம்ம கிட்டே நம்ம உடம்புல இருக்கிற கர்மாவை நம்மளே போக்குறதுக்கு நான் சொல்லினுக்கிற வழி தான், வேறு எதுவுமே கிடையாது. அப்போ அந்த தாய் தந்தை நம்ம பக்தியோடு வணங்க, தினமும் உயிரோடு இருந்தால் தினமும் வணங்குங்க, உயிர் இல்லைனாலும் தினமும் நம்ம மனக்கணக்கில் கற்பனை பண்ணிட்டு வணங்கிட்டு வாங்க, நிச்சயம் உங்களுக்கு சித்தியாகும்.
அடுத்து குரு பக்தி இருக்க வேண்டும். கற்றுக் கொடுத்த குருவை மறக்கக்கூடாது. எப்பவுமே குரு வந்து பார்த்தோன்னா நான் தான் சொல்லிட்டேன்ல, மாதா பிதா குரு. குரு நினச்சா தான் சொல்கிறேன், குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். குரு நினச்சா எப்படியாப்பட்ட தெய்வம் உலகத்திற்கு கொண்டு வரலாம். இப்போ நான் இந்த ரக்த கணபதின்ற ஒரு இதை வந்து பார்த்தோன்னா ஆரம்பத்தில் யாருக்குமே தெரியாது. இப்போ தான் ஒரு சமீபத்தில் தான் எல்லாருக்கும் தெரியும். அப்போ யாரால் வருது? ஒரு குருவால் தான் வருது. ஒரு குரு நினைச்சால் ஈஸியாக எப்படியாப்பட்ட தெய்வத்தை சித்தி பண்ணக்கூடிய ஒரு சக்தி குரு கொண்டு. அப்போ குருவுடைய மாணவனாக நல்ல மாணவனாக இருங்க, குருவுக்கு ஒரு நம்பிக்கையுரியவர் இருங்க. குரு நிச்சயம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா எல்லாரை பற்றியும் எப்படினாலும் தெய்வங்கள் சொல்லிடும். அப்போ நீங்கள் உண்மையாக இருந்தாங்கன்னா நிச்சயம் நான் தான் சொல்லிட்டேன், குரு கிட்ட இருக்க அத்தனை சக்தி வாங்கிக்கலாம். குருன்றது வந்து பார்த்தோன்னா இந்த காலத்தில் முன்ன மாதிரியெல்லாம் கிடையாது. இப்போ நினச்சவங்களாம் குரு, நினச்சவங்களாம் மந்திரவாதி, நினச்சவங்களாம் இது. காரணம் வந்து ஒரு குருன்றது வந்து ஒரு அடிப்படை தகுதி இருக்கணும். குருவை வந்து பார்த்தோன்னா தேர்ந்தெடுக்கணும் சும்மா கிடையாது. ஃபஸ்ட்டு குருவை தேர்ந்தெடுக்கணும்னா நிறைய யோசிக்கணும். நீங்கள் தெய்வத்தை கூட டக்குன்னு எடுத்துடலாம், அந்த குருவை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா நான் எல்லாருக்கிட்டையும் போங்க, தப்பு இல்லை. அதில் யாராவது ஒருத்தரை நல்லா சூஸ் பண்ணுங்க. அதில் சூஸ் பண்ணி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அந்த ஊரில் போய் விசாரிங்க. அந்த ஊரில் வந்து விசாரிக்கும் போது இவர் பரவாயில்லையா இல்லை கெட்டவரா என்ன பண்ணுவாங்க சில மந்திரவாதிங்க, உங்கள் ஊருக்கு சாமியாருங்க ஊரில் 7 பொட்டி தப்பு பண்ணிவிட்டு 7 பொட்டி கெட்ட பேர் வாங்கிட்டு வெளி உலகத்தில் மட்டும் அப்படியே நல்லவங்க மாதிரி காட்டிப்பாங்க. அப்போது நாம் என்ன பண்ணுவோம், போயிட்டு ஏ போய் இவன் பெரிய ஆள்ரா, இவங்ககிட்ட கூட்டங்குது நிறைய இருக்குதுன்னு போய் அப்படியே அவாய்ட் ஆயிடுவோம். ஆனால் அவனுடைய உள்ளங்கள் எப்படி இருக்குது, அவனுடைய இருப்பிடத்தில் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். நம்ம அதை பார்க்குறோமா? அதெல்லாம் பார்க்கறதில்ல. அதனால தான் நம்ம போய் தப்பான ஒரு குரு கிட்ட போயிட்டு அந்த குரு தப்பு பண்ணியிருந்தானா அந்த தோஷம் உங்களுக்கு பட்டு நீங்களும் அப்படியே இதாயிடுவாங்க. அதான் ஒரு குரு வந்து இப்போ தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு தவறான குருவை மாற்றி செஞ்சிட்டிங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற தோஷங்கள், அவங்க கிட்ட இருக்கிற எண்ணங்கள், தப்பான எண்ணங்கள், தப்பான அவங்க கிட்ட இருக்கிற சாப எண்ணங்கள், கெட்டது எல்லாமே உங்கள் கிட்ட வந்துடும். அப்போ குரு நல்லவர்கள் நல்லவங்க கிட்ட போனாங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல அந்த நன்மைன்றான விஷயங்கள், அவர் நல்ல விஷயங்கள் போதிக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். எப்பவுமே ஒரு நல்லவன் ஒரு கெட்டவன், நல்லவங்ககிட்ட சேர்ந்தா நல்லவனாக போகலாம், கெட்டவங்ககிட்ட சேர்ந்தா கெட்டவனாக போகலாம். அந்த மாதிரி ஒரு குருவை வந்து தேர்ந்தெடுக்கிறது நல்லவராக கெட்டவரான்றதை மட்டும் தீர்மானிக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இருங்க. அதே மாதிரி இடத்த உடனே தேர்ந்தெடுத்துடாது, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசிங்க. நல்லவனா கெட்டவனா, இவன் எப்படி பொம்பளை பொறிக்கியா இல்லை நல்ல ஏமாத்து வேலையா, இதெல்லாம் நிறைய நம்ம கற்பனை பண்ணுங்கணும். கற்பனை பண்ண பண்ண தான் நமக்கு ஞானம் கிடைக்கும். என்னுமே பண்ணாமல் நம்ம டக்கு டக்குன்னு போய் மாட்டிக்கணும்னா நமக்கு ஞானம் கிடைக்காது. எந்த விஷயமும் பொறுமையும் நிதானமும் யோசித்து செயல்பட்டாங்கன்னா நிச்சயமாக வரும். அதனால் இனிமேல் குருவை தேர்ந்தெடுக்கிறது உஷாராக தேர்ந்தெடுங்க. என்னை கூட டக்குன்னு தேர்ந்தெடுக்காதுங்க. புரியுதுங்களா?